panithuligal பதினாறாவது மூல உபதேசமான திருவிருந்து, ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேலான சுத்திகரிப்பு. அவர்களுடைய கால்களை அவர் கழுவின பின்பு தம்முடைய வஸ்திரங்களை தரித்து கொண்டு திரும்ப உட்கார்ந்து அவர்களை நோக்கி, நான் உங்களுக்கு செய்ததை அறிந்திருக்கிறீர்களா? யோவான் பதிமூன்று இருபத்தி ரெண்டு. ஆடம்பரமாக குளிக்க விரும்பினா உலகின் மிக விலையுயர்ந்த குளியல் தொட்டி ஒன்றை வாங்கலாம். ரத்தினத்தாலான ஒரு குளியல் தொட்டி இருக்கிறது, கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய். அந்த தொட்டிய வைரத்தை போல செதுக்கி இருப்பாங்க. ஆங்காங்கே கரடு முரடாக விடப்பட்டிருக்கும். உங்கள் இதயம் கழுவப்படுவதை நீங்கள் விரும்பினால் அநீதியின் அழுக்குகளை அகற்றும் குளியல் தொட்டி எதுவும் உலகத்துல இல்லை. தாவீது பாவம் செய்த போது என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும் என்று ஜெபித்தார் என்று சங்கீதம் ஐம்பத்தொன்று ரெண்டுல வாசிக்கலாம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கதறினார் என்று சங்கீதம் ஐம்பத்தொன்னு பத்துல வாசிக்கலாம். கால் கழுவுகிற ஒழுங்க இயேசு ஏற்படுத்திய போது காலை சுத்தம் பண்ணுவதை விட மேலான ஒரு நோக்கத்திற்காக அதை ஏற்படுத்தினார். அது இருதய சுத்திகரிப்பை சுட்டி காட்டியது. கால் கழுவுகிற ஒழுங்கானது இருதயம் புதுப்பிக்கப்பட வேண்டியதின் அவசியத்தை நினைவுபடுத்துகிறது. பேதுரு தன் உடல் முழுவதையும் கழுவும்படிக்கு இயேசுவிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு கிறிஸ்து, முழுகினவன் தன் கால்களை மாத்திரம் கழுவ வேண்டியதாய் இருக்கும் என்றார் என்று யோவான் பதிமூன்று பத்துல வாசிக்கிறோம். சீடர்கள் தங்கள் கால்களிலிருந்து அழுக்கு நீங்க பாதங்களை கழுவ வேண்டியதிருந்தது போல கிறிஸ்தவர்கள் தங்கள் இருதயங்களை சுத்திகரிப்பதை வழக்கமாக்க வேண்டும். தேவனோடான அனுதின அனுபவத்துல நாம் தவறு செய்ய நேரிடுவதால கிறிஸ்துவுக்கு முன்பாக பேதுருவை போல நம்மை தாழ்த்த வேண்டும். கிறிஸ்து சபையில அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று எபேசியர் ஐந்து வசனங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். இன்றைய செயலில் காட்டுங்க, நீங்க முழுவதும் உங்களை கழுவ வேண்டுமா, இல்ல கால்களை மாத்திரம் கழுவ வேண்டுமா? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எரேமியா முப்பத்தி மூன்று எட்டு, எபிரேயர் ஒன்பது பதினாலு, ஒன்று யோவான் ஒன்று வசனங்கள் ஏழு முதல் ஒன்பது. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. கேட்கிற இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.